படிச்சவங்ககிட்ட கேட்குறேன், ஒழுக்கமா இருங்க. தாசில்தார் இருந்தா ஒழுக்கமா இருங்க, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இருந்தா ஒழுக்கமா இருங்க, வில்லேஜ் முனிசிபல் இருந்தா ஒழுக்கமா இருங்க, நாடு ஒழுக்கமா இருங்கயா. அரசியல்வாதியை மட்டும் குற்றம் சொல்லுங்க, நீங்க நேர்மையா இருந்து பாருங்க, எவன் ஆளட்டுமே. யா, ஒரு இன்ஸ்பெக்டர் நேர்மையா இருந்தான்னு மாத்தினான்னு வைங்க, அடுத்து ஒரு இன்ஸ்பெக்டர் நேர்மையா இருந்துட்டேன்னு வச்சுக்க, எத்தனை பேரை மாத்துவான் அரசியல்வாதி? நீ அப்படி இல்லை இல்ல, நான் அந்த இன்ஸ்பெக்டர் மாதிரிலாம் இல்லையா, நீங்க என்ன சொன்னாலும் சொல்றேன், யாரை வேணாலும் கைது பண்ண நீ விளங்குவியா நாய்க்கு பிறந்தவனே. பெண்கள்கிட்ட சொல்லையா, இப்படி மாதிரி புருஷன் கூட நீங்க வாழக்கூடாதுமா. புருஷன் லஞ்சம் வாங்குற பேர்ல இருந்தா வாழாதீங்க. அவன்கிட்ட சொல்லிருங்க, உன் கூட வாழ எனக்கு கேவலமா இருக்குடா, 5000 ரூபாய்க்கு என்ன காரியம்லாம் பாக்கிய, எவனா 2 லட்ச ரூபா கொடுத்தா என்ன கூட்டி கொடுத்துருவாடா, உன் கூட நான் வாழ முடியாதுன்னு பொம்பளை சொன்னான்னா ஊழல் போயிடும். இந்த நாட்டை காப்பாற்றலாம். பெண் தானே மாற்ற முடியும். பெண்களை ரொம்ப அடிமையாக்காதீங்க. பெண்கள் நினைக்கணும், போராடணும் பெண்கள்லாம். இப்ப பெண்கள் இந்த மதுக்கடைக்கெல்லாம் எதிராக போராடணும், மகிழ்ச்சியா இருக்கு. அங்கேயும் பாருங்க, ஏழை பெண்கள் தான் தைரியமா நிற்கிறாங்க, தைரியமா பேசுறாங்க. மூடியாங்கிற என்னையா, ஒரு பிள்ளை ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு வந்திருக்கு, அதை கொள்ளையடிச்சிட்டு போய் ஒரு கிழமனையும் கொண்டு அந்த பிள்ளையும் கொண்டு இருக்கான் ஐயா. போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு? அவங்களும் ஐயாப்பா, அவங்களும் நம்ம சொல்ல முடியல. யார் யாருக்கு சொந்தம்னு தெரிஞ்செல்லாம் அவங்க கைது பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் விசாரிச்சு சொல்ல வேண்டியிருக்கு. இவாள் எம்எல்ஏக்கு சொந்தமா, மாவட்டத்துக்கு சொந்தமா, ஒன்றியத்துக்கு சொந்தமா? காமராஜர் என்ன பண்ணாரு? சொந்த மருமகனை கைது பண்ணி உள்ள வச்சார். விருதுநகர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கொலை கேஸு, கொலை வெட்டுப்பட்டு விழுந்தவன் வாக்குமூலம் கொடுக்கான். அதுல காமராஜருடைய தங்கச்சி மகன் சக்திவேல் பேரையும் சொல்லிட்டான். கக்கன் போலீஸ் மந்திரி, காமராஜ் கக்கனை கூப்பிடுறாரு. விருதுநகர் கொலை எல்லாத்தையும் கைது பண்ணிட்டீங்களா கக்கன்ங்கிறாரு. பண்ணிட்டோங்கிறாங்க. சக்திவேலைங்கிறாரு. கக்கன் சொல்றாரு, நம்ம தங்கச்சி, ஓ ஏன் தங்கச்சி மகனை கொலை பண்ணலாங்கிறீங்களோ கக்கன், அப்ப நம்ம எம்எல்ஏ எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேரை கொலை பண்ண வாய்ப்பு கொடுப்போமா? இன்னும் கக்கன் இப்படி நிக்கிறாரு. விடுங்க விடுங்க, நான் மத்தியானமே கைது பண்ண சொல்லிட்டேன், அந்த பையன் மதுரை ஜெயிலில் இருக்கான்னு தங்கச்சி மகனை கைது பண்ணி வச்சுட்டு தான் கக்கன்ட்ட போலீஸ் வந்துட்டு சொன்னார் காமராஜ். அதுக்கு தாண்டா அந்த கிழமை நாங்க என்னைக்கு கும்பிடுறோம் தெய்வமா. அவன் படிச்சான்னா படிக்காட்டானடா, படிச்ச கேடு கெட்ட பயில தான்டா நாட்டை கெடுத்துட்டீங்க. அவன் படிக்காதவன் தாண்டா எங்களை காப்பாத்தலாம் இந்த நாட்டை. இன்னும் இத்தனை அணை கட்டி வச்சிருக்காண்டா, எத்தனை அணை அவன் கெட்டக்கு அப்புறம் ஒரு அணை கட்டினாங்களா அவங்க?